கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் செய்த நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய அற்புதங்களும் நன்மைகளும் ஏராளம். அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி செலுத்தினாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற மிஞ்சி இருக்கிற பிரச்சனை கூட நம்மளை விட்டு நீங்கி போகும். இல்லை அதை தாண்டுறதுக்கு நமக்கு கர்த்தர் தைரியத்தையும் பலத்தையும் நமக்கு கொடுப்பார். இந்த மூன்றாம் மாதத்துல நம்ம நிற்கிறோம். எத்தனையோ காரியத்துல ஒரு சில குறைகளும் போராட்டங்களும் இருக்கும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்கிறார், அற்புதத்தை செய்கிறார். இன்னும் அதற்கான முழுமையான ஒரு பலன் அடையலை நான், இல்லை அதற்கான முழுமையான ஒரு உதவி எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம நினைச்சு கொண்டு இருக்கலாம். ஏன்னா அந்த காரியம் கை கூடுறதற்கு இன்னும் தாமதமாகிறது. குடும்பத்துல இருக்கிற காரியத்துல இன்னும் ஒரு வெற்றியை, ஒரு நன்மையை காண அதுல இன்னும் போராட்டம் இன்னும் மிஞ்சி இருக்கிறது என்று நம்ம நினைச்சு கொண்டிருப்போம். அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல ஒரு பலவீனத்தின் மத்தியில ஒரு வியாதியின் படுக்கையாக இருக்கலாம், இல்ல குடும்பத்தில சமாதானத்தை இழந்து துக்கத்தோடு நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். இதற்கு ஒரு வழியும் வாசலையும் திறக்க எனக்கு யார் உதவிக்கரம் நீட்டுவா அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்கள் நடுவில இருக்கிறார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அவர் செய்ய விரும்புகிறார். இந்த புதிய மாசத்துல நமக்கு அவர் ஒரு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையே அதுதான். நீ உதவிக்காக நீ காத்திருக்கியா? ஏதோ மனிதர்களிடத்திலிருந்து ஒரு உதவி வரும், இல்ல ஒரு தூரத்துல இருந்து ஒரு உதவி வரும், இல்ல யாரிடத்துல இருந்து நம்மளுடைய நிலைமையை அறிஞ்சு உதவி செய்வாங்க அப்படின்னு நீ நினைச்சு கொண்டிருக்கியா? ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், அது எல்லாம் அடைக்கப்பட்டாலும் அந்த உதவிகள் எல்லாம் உனக்கு மறுக்கப்பட்டாலும் என்னிடத்திலிருந்து உனக்கு ஒரு ஒத்தாசை வரும் என்று ஆண்டவர் சொல்கிறார். சங்கீதம் 121வது சங்கீதத்துல நம்ம 2வது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின என்னிடத்திலிருந்து உனக்கு ஒரு ஒத்தாசை வரும் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒரு உதவிக்காக, ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு நன்மைக்காக, இது நடந்தா, இந்த காரியம் நடந்தா, அந்த உதவியை கர்த்தர் எனக்கு செய்தால் நான் நிச்சயம் இதிலிருந்து மீண்டு வந்துடுவேன், அவர் எனக்கு கை தூக்கி எடுத்து தூக்கி விட்டா அந்த உதவியை செய்தாலே போதும், அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையில நான் ஒரு மனநிலையில இருந்து கொண்டு இருக்கிறேன், இதுல விடுவிக்க யாரும் இல்லை, உதவிக்கு யாரும் இல்லை என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். உங்க துக்கத்தை அவர் அறிந்திருக்கிறார். உங்க துக்கம் அவருக்கு தெரியும். என் பிள்ளை துக்கத்தோடு இருப்பதை நான் விரும்பல, நிச்சயம் அவர் துக்கத்தை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரும், மனிதரிடத்துல இல்ல.
பரம தகப்பன், உங்களையும் என்னையும் படைத்த உருவாக்குனவர், அவரிடத்திலிருந்து வரும். அவர் ஒரு மனிதனை கை நீட்டுவார். அந்த மனிதன் உங்க வீடு தேடி வந்து உதவி செய்வாங்க. தூர இடத்துல இருந்தனாலும் இவங்க வருவாங்களா கூட நீங்க நினைத்து கொண்டு இருப்பீங்க. ஆனா அந்த மனிதர்கள் ஓடி வருவாங்க. என்னன்னு தெரியல, என் இருதயத்துல உங்களை நினைச்சு ஒரு பாரம் இருந்தது, உங்களுக்கு எதையாட்டு நான் செய்யணும்னு நினைச்சேன், அதான் ஏவப்பட்டு இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன், இதை பிடிங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உதவியை செய்வாங்க. அது அந்த உதவி கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. கர்த்தரே அதை கிரியை செய்கிறார். உங்க வாழ்க்கையில எந்த உதவிக்காக நீங்க காத்து கொண்டிருக்கீங்க, அது எப்பேற்பட்ட உதவியாக கூட இருக்கலாம். அது வந்து நம்மளா யாரும் செய்ய முடியாது அந்த உதவியை. அப்படிப்பட்ட நான் ஒரு நெருக்கத்துல இருக்கிறேன், எனக்கு உதவி முற்றிலும் மறுக்கப்படுகிறது உண்மைதான். ஆனா யாரும் செய்ய நினைச்சா கூட அதை யாரும் மனம் வந்து செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கேன், அப்படிப்பட்ட என் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கிறது என்று நீங்க கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ எப்படிப்பட்ட நெருக்கம் இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீட்டு உன்னை தூக்கி விட என்னுடைய ஒத்தாசை உன்னை தேடி வரும் என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தரிடத்திலிருந்து வரும். நீங்க நம்புங்க. உங்க குடும்பத்துல ஒரு விடுதலை வேண்டுமா? ஒரு சமாதானத்தை நீங்க நாடி இருக்கீங்களா? நான் வந்து இன்னும் நான் கட்டப்படணும், ஜெபத்துல குறைவுள்ளவராக இருக்கிறேன், இன்னும் நான் ஜெபித்து என் குடும்பத்தை கட்டணும், பல போராட்டங்கள் பிசாசு போராட்டங்கள்னால என் குடும்பம் சமாதானத்தை இழக்கிறது, வெளியே இருந்து 1000 பிரச்சனைகள் என் குடும்பத்துக்கு நெருக்கத்தை கொண்டு வருகிறது, இதுல இருந்து விடுதலை வேணும், நான் ஜெபிக்க எனக்கு தாளந்து தாங்க, தாகத்தை தாங்கன்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது நிச்சயம் அவர் உங்களுக்கு ஒரு ஒத்தாசையை தருவார், உதவி செய்வார். அவரோடு இணைந்து தான் நம்ம ஜெபிக்க முடியும். நம்மளுடைய சுய மாம்ச பலத்தால நம்ம யாரிடத்திலையும் போராடவே முடியாது. நம்மளே நம்மளை மேற்கொண்டு இன்னும் பரிசுத்தப்படுத்தணும் என்று நம்ம நினைத்தால் கூட கர்த்தரிடத்திலிருந்து ஒரு உதவி வரும். அவரை தான் நீங்க நாடி நிற்கணும். என்னால எதையும் செய்ய முடியும் என்று நம்ம நினைத்திட முடியாது. கர்த்தரிடத்துல போய் நிக்கணும். அப்பா, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு உதவி வேணும், நீங்க நினைச்சா இதை செய்ய முடியும், உம்முடைய சித்தத்தின்படி இது வாய்க்கட்டும் என்று முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு நீங்க உங்க கண்ணீரை அவருடைய சமூகத்துல விதைச்சிங்கன்னா நிச்சயம் அதற்கான நன்மையை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. உங்க குடும்பத்துல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னும் என் மேன்மை இல்லை, இன்னும் பொருளாதார ரீதியா நான் மற்றவங்களோட பின்தங்கி இருக்கிறேன், எல்லாரும் என்னை ஏளனப்படுத்துக்கிறாங்க, என்னிடத்துல இந்த குறை இருக்குன்னு என்று என்னை தூசிக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்துக்கிறாங்க, என்னை நிந்தைக்கிறாங்க, இதன் மத்தியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு என்ன உதவி வேணும் அதை ஆண்டவரிடத்துல கேளுங்க. அவரிடத்துல சமூகத்துல இருந்து உபவாசத்தோடு இருந்து நீங்க கண்ணீரோடு ஜெபிக்கும் போது அது அவர் பரத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரும். யாரும் எதிர்க்க முடியாது, யாரும் எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட உதவியா இவனுக்கு, இப்படிப்பட்ட ஒரு காரியம் எப்படி நடந்தது என்று எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க கர்த்தர் உங்களுக்கான ஒரு வாசலை நிச்சயம் திறப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன்ப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஏதோ ஒரு உதவிக்காக ஒத்தாசைக்காக காத்து கொண்டிருக்கலாம். அது மனிதர்களுடைய ஆண்டவரே ஒரு ஒத்தாசையாக இருக்கலாம், இல்ல பணத்தினால வருகிற ஒரு ஆண்டவரே உதவியாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துல அவங்க உதவியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் நீர் நினைத்தால் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு திறந்த வாசலை நீர் வைத்திருக்கிறீர், அதை திறப்பீர். ஆண்டவரே, நீர் திறக்க நினைத்ததை யாராலும் பூட்ட முடியாதப்பா. ஆண்டவரே, உதவியை செய்யணும் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நினைத்தீர்னா நிச்சயம் திறப்பீர். ஆண்டவரே, அதற்காக காத்து கொண்டு உம்மையே நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவியின் கரத்தை நீட்ட போறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் உம்முடைய கரத்தை நீட்ட போறீர். ஆண்டவரே, கை தூக்கி எடுத்து தூக்கி விட போறீரப்பா. அவங்களுக்கு நெருக்கத்தில் ஆண்டவரே மனிதர்களினால ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டு ஆண்டவரே மனுஷங்களால அவங்க நிந்தனைக்கு ஆளாகி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். இந்த வேதனை எனக்கு எப்படி நீங்கும், அவங்கெல்லாம் என்னை ஒடுக்குகிறாங்களே, நெருக்குகிறாங்களே, நான் என்ன செய்ய, நான் என்னிடத்துல ஒண்ணும் இல்லை, அதனால என்னை ரொம்ப ஏளனப்படுத்தி நெருக்கிறாங்க, நான் என்ன செய்ய என்று கலங்கி கொண்டிருப்பாங்கப்பா. நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நியாயம் செய்ய வல்லவர். ஆண்டவரே, நீதி நியாயத்தை நிலைநாட்டுகிறவர். உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கலாம், எனக்கு யாரு நீதியை நிலைநாட்டுவா, அப்படி யாரும் இல்லையே, எனக்கு பரிந்து பேச உதவி செய்ய யாரும் இல்லையே என்று நான் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் மத்தியஸ்தர் நீதியரசர் நீர் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை நிலைநாட்டுவீங்கப்பா. அவங்க எந்த இதுல துக்கப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ உதவிக்காக, அதை நிச்சயம் அவங்களுக்காக நீர் நீதி செய்து அவங்களுக்கு உதவியை செய்வீர் என்று நான் நம்புகிறேன். உம்முடைய தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இந்த மாதம் ஃபுல்லா ஆண்டவரே அவங்க தொழில், வேலை, போகிற பிரயாணம், ஆண்டவரே சாப்பிடுகிற சாப்பாடு, நீர் எல்லாவற்றையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவங்க குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.